வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஆன்மீக தமிழ் சேனல் நாலு நல்ல நாள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜூன் இருபத்தி நாலாம் தேதியை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேரம் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அதோட மட்டும் இல்லை, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவோட கடைசியில் ஏதேனும் ஒரு கோயிலை பற்றி சிறப்பு சுருக்கமாக சொல்லியிருப்போங்க, அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோவுக்கு போகலாம். இன்றைய நாள் ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை, குரோதி ஆண்டு ஆனி மாதம் பத்தாம் நாள். இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம், மேல்நோக்கு நாளாக அமைந்துள்ளது. இன்றைய திதி இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை திவிதியையும் அதன் பின்பு திருதியையும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை உத்திராடமும் அதன் பின்பு திருவோணமும் தொடர்கிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை ஐந்திரமும் அதன் பின்பு வைதிருதியும் தொடர்கிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை கரசையும் பின்பு மாலை நான்கு மணி ஐந்து நிமிடங்கள் வரை வன்னிசையும் அதனைத் தொடர்ந்து பத்திரையும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்கள் வரை அமிர்த யோகமும் பின்பு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை மரண யோகமும் பின்பு மீண்டும் அமிர்த யோகமும் தொடர்கிறது. இன்றைய ராசிபலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் நலம், மிதுனம் பயம், கடகம் பரிவு, சிம்மம் ஆசை, கன்னி வாழ்வு, துலாம் பரிசு, விருச்சகம் செலவு, தனுசு தனம், மகரம் ஆர்வம், கும்பம் தெளிவு, மீனம் உறுதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை மிருகசீரிஷமும் அதன் பின்பு திருவாதிரையும் தொடர்கிறது. இன்று கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் பிறந்த நாளும் மற்றும் Ms viswanathan அவர்களின் பிறந்த நாளும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய சந்திரன் ஓரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரையும் இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது.
இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று மதியம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் உள்ளது. இன்றைய பாட்டி வைத்தியத்தில் வேப்ப எண்ணெயில் மஞ்சள் சேர்த்து போட பித்த வெடிப்பு குணமாகும் என்று பதிவில் உள்ளது. இன்றைய பழமொழியில் நிதானமும் சீரான போக்கும் போட்டியை வெல்லும் என்று பதிவில் உள்ளது. இன்று திருவோண விரதம் இருக்க உகந்த நாள். இன்று கீழ்த்திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் கருடாழ்வாருக்கு திருமஞ்சன சேவை நடைபெறுகிறது. அடுத்து நாம் காணவிருப்பது இன்று ஒரு கோயில் சிறப்பு தகவலில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருஇந்தலூர் எனும் ஊரில் அமைந்துள்ள பரிமள ரங்கநாதர் திருக்கோயில் பற்றி தெரிந்து கொள்ளலாம். இக்கோயில் அமைந்துள்ள இடம் மயிலாடுதுறை மாவட்டம் திருஇந்தலூர் ஆகும். கோயிலின் மூலவர் பரிமள ரங்கநாதர், அம்பாள் பரிமள ரங்கநாயகி. இத்திருக்கோயிலின் சிறப்பானது ஏகாதசி விரதம் சிறப்பு பெற காரணமாக இருந்த தலம் இத்தலமாகும். இத்தலம் பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது இருபத்தி ஆறாவது திவ்ய தேசமாகும். இத்தலம் ஏகாதசி விரதத்திற்கு உரிய தலம் என்பதால் ஏகாதசி விரதம் இருக்க நினைப்பவர்கள் இத்தலம் வந்து வழிபட்டு சென்று விரதத்தை ஆரம்பிப்பது நல்லது. கேட்டதையெல்லாம் கொடுக்கும் பெருமாள் இத்தல பெருமாள் என்று பெயருள்ளது. பக்தர்களின் பிரார்த்தனை நிறைவேறியதும் துளசியால் அர்ச்சனை செய்து வழிபடுகின்றனர். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.